நம்மை அழைத்ததினாலே நமக்கு இருக்கிற நம்பிக்கைக்கு பின்பாக அவருடைய உயர்ந்த ரட்சிப்பு இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், நம்மை ஆசீர்வதிப்பார். ஐந்தாவதாக, அவர் நம்மை அழைத்த அழைப்பினாலே உண்டாயிருக்கிற நம்பிக்கைக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஏன் நாம் அவரை நம்பலாம் அப்படின்னு சொன்னா, அவருடைய ரத்தம் நமக்காக இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கு திருவிருந்து என்பதை நீங்கள் அறிவீர்கள். இன்றைக்கு அந்த ரத்தம் நம்முடைய வாழ்க்கையில நம்மை சந்திக்க போகிறது. ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் நம்மை சந்திக்கிறது. ஒரு பிசிக்கலாக அதை நாம் இன்றைக்கு அனுபவிக்க போகிறோம். ஹல்லேலூயா. விசுவாசத்தோட நாம் அதை பெற்றுக்கொள்ளுவோம். அவருடைய ரத்தம் நமக்காக இருக்கிறது. வாசிக்கலாம் எபேசியர் ரெண்டு பதிமூன்று.
முன்னே தூரமாயிருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள்.
ம் ஆமென். கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே என்று வாசிக்கிறோம். அவருடைய ரத்தம் நமக்கு நம்பிக்கை கொடுக்கிறது. ஹல்லேலூயா. நம்ம நிறைய கேட்டுட்டே இருக்கிறோம் இதை பற்றி, இல்லை நிறைய பேச பேச கேட்கிறோம். ஆனாலும் இது ஆச்சரியமானது. நான் சொன்னேன், அந்த வார்த்தையில் இருக்கிற அனுபவங்களை நாம் பெற்றுக்கொள்ளணும். ஆமென். பெரிய ஒரு வெளிப்பாட்ட செய்தியை கேட்கறதுக்கு இன்றைக்கு வரல, இன்றைக்கு அவரை அனுபவிக்க வந்திருக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவருடைய ரத்தம் நமக்கு நம்பிக்கையை கொடுக்கிறது. ஒரு ரட்சிக்கப்பட்ட ஒரு சூனியம் செய்கிற ஒரு சகோதரி, அவள் சொன்னா, அவள் அவளுடைய சூனியத்தில் இருக்கும்பொழுது இரவு நேரங்களில் வீட்டுக்குள்ள ஆவியில போய் அந்த வீட்டுக்குள்ள கிறிஸ்தவ பிள்ளைகளை குறிப்பாக தாக்கணும்னு அவர்கள் நினைக்கும் பொழுது, அப்படி போகும்பொழுது ஒரு வீட்டுக்குள்ள போன போனா பிள்ளைங்க தூங்கிட்டு இருந்தாங்களா, அந்த குடும்பம் அப்படியே தூங்கிட்டு இருக்கும்போது இந்த ஆவி கனவுல, நிறைய பேருக்கு வந்து தெரியுது இல்லை, கனவுல தானா கனவு ஏதோ வருது நமக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. நிறைய கனவுகள் பிசாசினுடைய செயல்களினால தான் வருது. நாம் பயப்படக்கூடியதாக இருந்தால் கொடூரமாக இருக்கிறதும் பிசாசினாலே வருகிறது. நம்முடைய கனவுகள் மூலமாக அவன் நம்மை தாக்குகிறான். இதெல்லாம் வந்து சிம்டம்ஸ். சில பேருக்கு வந்து கனவுல சாப்பிடுறது போல வரும். அதெல்லாம் அதுக்கு பின்பாக நிறைய பிசாசினுடைய வல்லமைகள் இருக்கிறது. அப்படி வரும்போது நீங்க அப்படி கண்ட உடனே கடிந்து கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே, அவருடைய ரத்தத்தினாலே, by the blood of Jesus அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய பவரை கேன்சல் பண்ணுங்க. இந்த கணவனுடைய வல்லமையை நான் கேன்சல் பண்றேன் அப்படின்னு சொல்லி அறிக்கையிடுங்க. ஆண்டவர் கேன்சல் பண்றார். ஆமென். கேன்சல் ஆயிடும் அவருடைய ரத்தத்தின் வல்லமையினால.
அப்படி அந்த சூனியக்காரி வந்து அப்படி கனவுக்குள்ள போய் கிரியை செய்யலாம் அப்படின்னு பிள்ளைங்களை தாக்கிறதுக்காக அவ போகும் முயற்சிக்கும் பொழுது கீழே பார்த்தா ஒரே ரத்த கலரில் அப்படியே ரெட் கலரில் ஃபுல்லாக ஒரு மாதிரி மேலே எல்லாம் அப்படியே ரத்தமாக இருக்க மாதிரி அந்த லேடி பார்த்துருக்குது. என்ன ஒரு மாதிரி ரத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போகலாம் அப்படின்னு சொல்லி அப்படி அதை என்ன அது பார்க்கலாம் அப்படின்னு தொடலான்னு போனால் நெருப்பு வந்து அவளை அந்த ஆவியை தொடுகிறதை அவள் உணர்ந்தா. பயங்கரமான வல்லமை. ஏன் எதனால இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கவனிக்கலாம் அப்படின்னு போனால் அவங்க பேரண்ட் வந்து தூங்கறதுக்கு முன்னாடி அந்த பிள்ளையோட தலையில கை வச்சு இயேசுவின் ரத்தம் பாதுகாக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் மேலே கையை வச்சு சொல்கிறாங்க. நம்ம எந்த இந்த அளவுக்கு நம்ம நினச்சி செய்வோமா அப்படின்னா இல்லை. ஆனால் அவருடைய ரத்தம் நம்மை பாதுகாக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்மை பாதுகாக்கிறது. அவருடைய ரத்தம் அப்படின்னு நம்ம சொல்லுறதுனாலேயோ அதனால மட்டும் அல்ல, அந்த வார்த்தைகள்னால மட்டும் இல்லை, அந்த ரத்தம், அந்த ரத்தத்தில் இருக்கிற புண்ணியம் அது நம்மை பாதுகாக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்க ஆண்டவருடைய ரத்தத்தை சொல்லும்போது அந்த ரத்தத்தின் புண்ணியம் உங்களை பாதுகாக்கும். உங்களுக்கு புரியுதோ இல்லையோ அவருடைய ரத்தத்தை அறிக்கையிடுங்க. அவருடைய ரத்தத்தினால நமக்கு விடுதலை உண்டு, நமக்கு பாதுகாப்பு உண்டு. அவருடைய ரத்தத்தினாலே நமக்கு நம்பிக்கை உண்டு. ஹல்லேலூயா. நம்ம வாசிச்சோம், முன்னே தூரமாய் இருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே சமீபமானீர்கள். இன்று இந்த இடத்துல இந்த ரத்தம் எதை பத்தி பேசுது அப்படின்னா, முன்னே நம்ம ரொம்ப தூரமா இருந்தோம், இன்னைக்கு ரொம்ப கிட்ட வந்துட்டோம், ஆண்டவர் கிட்ட வந்துட்டோம். காரணம் என்ன தெரியுமா? அவருடைய ரத்தம். ஹல்லேலூயா. பரலோகத்துல பரலோகத்தை சந்தித்த ஒரு தேவ மனுஷன் சொல்றாரு, பரலோகத்துல வந்து ஏராளமான ஜனங்க இருக்கிறாங்க, கோடி கணக்கில் ஜனங்க இருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு தெளிவான எண்ணம் இருக்குதான். என்ன அப்படின்னா, நான் இயேசு கிறிஸ்துனுடைய சிங்காசனத்துக்கு அருகில நான் தான் இருக்கிறேன் அப்படின்ற ஃபீலிங் அவங்களுக்குள்ள இருக்குதான். ஒவ்வொருத்தருக்குள்ளேயும், ஒவ்வொரு மனுஷருக்குள்ளேயும், ஒவ்வொரு ஆண்டவருடைய பிள்ளைகளுக்குள்ளேயும் பரலோகத்துல ஆண்டவருடைய சிங்காசனத்துக்கு பக்கத்துல நான் தான் இருக்கிறேன் அப்படின்னு தோணுதான். எவ்வளவு ஒரு மகிமையான அனுபவம் பாருங்க. இந்த அனுபவம் எப்படி நம்ம வந்துச்சு? அவருடைய ரத்தத்தினால. ஹல்லேலூயா. முன்னே தூரமாய் இருந்த நீங்கள் அவருடைய ரத்தத்தினாலே சமீபமானீர்கள். இன்னும் இதை நீங்க புரிந்து கொள்ளணும்னா, தூரமாய் இருந்த அப்படின்னு சொன்னா எப்படி நாம இருந்தோம் அப்படின்னா பதினோராவது வசனத்தை வாசிக்கலாம்.
ஆன
எபேசியர் ரெண்டு பதினொன்று.
ஆனபடியினால் முன்னே மாம்சத்தின்படி புறஜாதியாராய் இருந்து மாம்சத்தில் கையினாலே செய்யப்படுகிற விருத்த சேதனம் உடையவர்களால் விருத்த சேதனம் இல்லாதவர்கள் எனப்பட்ட நீங்கள்
ம் வாசிமா.
அக்- அக்காலத்திலே கிறிஸ்துவை சேராதவர்களும்
அக்காலத்திலே கிறிஸ்துவை சேராதவர்களும் இஸ்ரவேலுடைய ம் ம்
இஸ்ரவேலுடைய காணியாட்சிக்கு புறம்பானவர்களும் வாக்குத்தத்தத்தின் உடன்படிக்கைகளுக்கு அந்நியரும் நம்பிக்கை இல்லாதவர்களும் இவ்வுலகத்தில் தேவனற்றவர்களுமாய் இருந்தீர்கள் என்று நினைத்து கொள்ளுங்கள்.
ம் ம் நம்பிக்கை இல்லாதவர்களும் ம் ம் இவ்வுலகத்தில் தேவனற்றவர்களுமாய் இருந்தீர்கள் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். இதுல சொல்லப்படுறது பாருங்க, நம்பிக்கை இல்லாதவர்களும். முதல்ல உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, தாம் நம்மை அழைத்ததினாலே நமக்கு நம்பிக்கை உண்டாயிடுச்சு. எதனால தெரியுமா? அவருடைய ரத்தத்தினாலே. ஹல்லேலூயா. முன்னே உங்களுக்கு நம்பிக்கை இல்லாம இருந்தீங்க, இன்றைக்கு அவருடைய ரத்தம் நமக்கு நம்பிக்கை கொடுக்குது. ஹல்லேலூயா. அவருடைய ரத்தம் என்னை கழுவி சுத்திகரிக்கிறது. நமக்கு நம்பிக்கை வந்துச்சு. முன்னே எப்படி இருந்தீங்க அப்படின்னா புறஜாதியாரா இருந்தோம். முன்னே புறஜாதியாரா இருந்தோம், சம்பந்தமே இல்லாம இருந்தோம், கிறிஸ்துவை சேராதவர்களா இருந்தோம். அவருக்கும் நமக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லாம இருந்தோம். ஈவன் அவர் நம்மை நேசிக்கும் போதும், நேசிக்கிறவரா இருக்கும் போதும், அவர் இன்றைக்கும் எல்லாரையும் நேசிக்கிறார், ஜனங்களை நேசிக்கிறார். ஆனா இன்றைக்கும் அவர் அவர்கிட்ட சம்பந்தம் இல்லாம நிறைய பேர் வாழ்றாங்க. நாமும் ஒரு நாள் அப்படிதான் இருந்தோம். நம்மை கிட்ட சேர்த்தது எது தெரியுமா? அவருடைய ரத்தம். ஹல்லேலூயா. அவருடைய ரத்தம் நம்மை கிட்ட சேர்த்துச்சு. இன்றைக்கு நம்மை நேசிக்கிற ஆண்டவருக்கு கூட நம்ம தூரமா தான் இருந்தோம். ஆனால் இன்றைக்கு அவருடைய அன்பை உணரும்படியாய், அவருடைய மகிமையை காணும்படியாய், அவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும்படியாய் அவர் கிட்ட நம்மை சேர்த்தது இயேசு கிறிஸ்துவின் ரத்தம். நம்பிக்கை இல்லாதவர்களா இருந்தோம். எந்த விஷயத்திலேயும் நம்பிக்கை இல்லை. எப்படி நடக்குமோ, ஆண்டவர் மட்டும் உங்க லைஃப்ல இருந்து நீங்க எடுத்துட்டு உங்களுடைய எது ஏதாவது ஒரு காரியத்தை யோசிச்சு பாருங்க, ஏதாவது விஷயத்தை செய்யணும்னு யோசிச்சு பாருங்க, உங்களை பயம் பிடிக்கும், உங்களை கவலை சந்திக்கும். ஆனால் ஆண்டவரை வைத்து யோசிச்சு பாருங்க, கர்த்தர் பார்த்துக்குவார், கர்த்தர் நடத்துவார். ஹல்லேலூயா. கர்த்தர் செய்வார், கர்த்தர் ஆசீர்வதிப்பார், கர்த்தர் விடுவிப்பார், கர்த்தர் உயர்த்துவார், கர்த்தர் ஆசீர்வாதத்தை தருவார் என்று நமக்குள்ள நம்பிக்கை வருது. இதுக்கு காரணம் நம் கிட்ட வந்துட்டோம், அவர்கிட்ட வந்துட்டோம். நம்மை கிட்ட சேர்த்தது அவருடைய ரத்தம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்ன நடக்குமோ, எதிர்காலம் எப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு கலங்கின நாட்கள் உண்டு தானே ரட்சிக்கப்படுறதுக்கு முன்பாக. ஆண்டவருடைய ரத்தம் உங்களுடைய ஆத்துமாவை கழுவி சுத்திகரிக்கிறதுக்கு முன்பாக நாம அப்படிதானே இருந்தோம். வேதம் சொல்லுது, நீங்கள் இந்த உலகத்திலே தேவன் அற்றவர்களாய் இருந்தீர்களா. ஹல்லேலூயா. இந்த இந்த வார்த்தையை வாசிக்கும் பொழுது, இந்த வார்த்தையை வாசித்து கொண்டிருக்கும் பொழுது நான் யோசிச்சு பார்த்தேன், அவர் தேவனாக நமக்கு இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் ரத்தம் சிந்தினாராம்.
ஹல்லேலூயா. நல்லா கவனிங்க, யோசிச்சு பாருங்க. அவர் நமக்கு தேவனா இருக்கும்படிக்கு ரத்தம் சிந்தினார். ஏன்னா வசனம் சொல்லுது, முன்னே நீங்க தூரமா இருந்தீங்க, தேவன் அற்றவர்களா இருந்தீங்க, இன்றைக்கு அவருடைய ரத்தத்தினாலே தேவன் உங்களுக்கு இருக்கிறார். ஹல்லேலூயா. அவருடைய ரத்தம் நமக்கு அவரை கொடுத்தது. ஹல்லேலூயா. அவருடைய ரத்தத்தினாலே அவர் நமக்கு தேவனாய் இருக்கும்படிக்கு அவர் ரத்தம் சிந்தினார். ரத்தத்தினாலே நம்மை மீட்டு கொண்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். முன்னே தூரமாய் இருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே சமீபமானீர்கள். நம்ம நல்ல பாட்டை பாடணும் ஆராதனையில. ஆகார் ஒரு புறஜாதி, துரத்தி விடப்பட்டான். ஆனால் அவ அவளையும் கண்டவர் நம்முடைய தேவன். ஹல்லேலூயா. ஆகாரை காட்டிலும் நாம் மேன்மையானவர்கள். ஆகாரை காட்டிலும் நாம் மேன்மையானவர்கள். அந்த பாடல்ல ஒரு வரி வரி வந்ததுல, புறஜாதி என்னை, ஆமா பாடலாமா? அந்த பாடல பாடலாம். இ மைனர், இ மைனர் கொடுங்க. வனாந்திரம் என் வாழ்வானதே, பாதைகள் எங்கும் இருளானதே. வனாந்திரம் என் வாழ்வானதே, பாதைகள் எங்கும் இருளானதே. எந்த நலுகுரல் கேட்டு நீரோற்றாய் வந்தவரே, எந்த நலுகுரல் கேட்டு நீரோற்றாய் வந்தவரே. வீலகாய் ரோயி என்னை காண்கின்ற தேவன், வீலகாய் ரோயி எந்த ஜீவநீரூற்று நீ. வீலகாய் ரோயி
என்னை காண்கின்ற தேவன்
ஓ
வீரகாய் ரோயி எந்த ஜீவநீரூற்று
புறஜாதி என்னை தேடி வந்தது,
புறஜாதி என்னை தேடி வந்தீர், சுதந்திரவாளியை மாற்றிவிட்டீர். புறஜாதி என்னை தேடி வந்தீர், சுதந்திரவாளியை மாற்றிவிட்டீர்.
வாக்கு தத்தம் செய்தீர், சொன்னதை நிறைவேற்றினீர். வாக்கு தத்தம் செய்தீர், சொன்னதை நிறைவேற்றினீர். வீரகாய் ரோயி என்னை
காண்கின்ற தேவன் நீ. எங்கள் ஜீவநீரூற்று நீ.
சிறுமையை சிறுமையை
கண்ணோக்கி பார்த்தவனே, எளிமையில் கைதூக்க வந்தவனே, சிறுமையை கண்ணோக்கி பார்த்தவனே, என் எளிமையில் கைதூக்க வந்தவனே, துரத்தப்பட்ட என்னை மீண்டும் சேர்த்து கொண்டீர். கொடுக்கப்பட்ட என்னை பெரிய ஜாதியாய் மாற்றினீர். என்னை காண்கின்ற தேவன் நீ.
ஓ
பீலகாய் ரோயி, எங்கள் ஜீவ நீரூற்று நீ.
நம்முடைய வாழ்க்கை எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி இந்த பாடல் சொல்லுது. புறஜாதி என்னை தேடி வந்தீர். ஆகாருக்கு இந்த பாட்டு செட் ஆகுமான்னு தெரியல, ஆனா நமக்கு செட் ஆகும். அவளுடைய வாழ்க்கை அப்படியே அதுக்கப்புறம் போயிடுச்சு. ஆனால் நம்மை அவருடைய ரத்தத்தினாலே சமீபமாய் மாற்றினார். இஸ்ரவேலின் காணியாட்சிக்கு தூரமாய் இருந்தோம், இன்றைக்கு அவருடைய ரத்தத்தினாலே ஒரே ஜாதியாக அவர் மாற்றிவிட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவருடைய ரத்தம் இல்லைன்னா நாம் தேவனற்றவர்கள், நாம் நம்பிக்கை இல்லாதவர்கள். வனாந்தரம் தான் என் வாழ்க்கை, பாதைகள் எங்கும் இருள், எந்தன் அழுகுரல் கேட்டு என்னுடைய நீரூற்றாய் வந்தவரே. நெக்ஸ்ட் கார்டு வாசிங்க. பீலகாய் ரோயி என்னை காண்கின்ற தேவன் நீ, பீலகாய் ரோயி எந்த ஜீவ நீரூற்று நீ, பீலகாய் ரோயி.
என்னை காண்கின்ற தேவன் நீ.
கரங்களை தட்டி.
எங்கள் ஜீவ நீரூற்று நீ.
ஓ என் சிறுமை
கண்ணோக்கி பார்த்தவனே, என் எளிமையில் கைதூக்க வந்தவனே, என் சிறுமையை கண்ணோக்கி பார்த்தவனே, என் எளிமையில் கைதூக்க வந்தவனே, துரத்தப்பட்ட என்னை மீண்டும் சேர்த்து கொண்டீர். கொடுக்கப்பட்ட என்னை பெரிய ஜாதியாய் மாற்றினீர்.
என்னை காண்கின்ற தேவன் நீயே. பீலராய் ரோயி, எந்த ஜீவ நீரூற்று நீ. பீலராய் ரோயி, என்னை காண்கின்ற தேவன் நீயே. பீலராய் ரோயி, எங்கள் ஜீவ நீரூற்று நீ.
நேரம் இல்லை, அதனால துரிதமாய் முடிக்க வேண்டும். இன்னும் பாடிட்டே இருக்கலாம் போலதான் இருக்குது. கர்த்தர் நல்லவர். முன்னே தூரமாய் இருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள். எப்படி அவர் சமீபமாக்கினார், கிறிஸ்துவின் ரத்தம் எப்படி வந்தது அப்படின்னு சொல்லி ரெண்டு வசனத்தை மூணு வசனத்தை வாசிக்கலாம். அதே அதிகாரம் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து,
முன்னே
பதினாறு. ம் ம்
முன்னே தூரமாய் இருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள்.
ம் ம் எபேசியர் ரெண்டு பதிமூன்றுல இருந்து வாசிக்கிறோம், கவனிங்க. கிறிஸ்து இயேசுவின் இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள்.
எப்படி எனில் அவரே நம்முடைய சமாதான காரணராகி
எப்படி எனில் ம் அவரே நம்முடைய சமாதான காரணராகி
இரு திறத்தாரையும் ஒன்றாக்கி பகையாக நின்ற பிரிவினையாகிய நடுச்சுவரை தகர்த்து சட்டத்திட்டங்களாகிய நியாய பிரமாணத்தை தம்முடைய மாம்சத்தினாலே ஒழித்து
ம் தகர்த்து தம்முடைய மாம்சத்தினாலே ஒழித்து ம்
இருதிறத்தாரையும் தமக்குள்ளாக ஒரே புதிய மனுஷனாக சிருஷ்டித்து இப்படி சமாதானம் பண்ணி பகையை சிலுவையினால் கொன்று
சிருஷ்டித்து சமாதானம் பண்ணி பகையை சிலுவையினால் கொன்று ம் ம்
அதனாலே இருதிறத்தாரையும் ஒரே சரீரமாக தேவனுக்கு ஒப்புரவாக்கினார்.
ஒப்புரவாக்கினார். பதினாலாவது வசனம் எப்படி ஆரம்பிக்குதுன்னா, பதிமூணு இப்படி முடியுது. ரத்தத்தினாலே சமீபமானீர்கள், கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே சமீபமானீர்கள் முடியுது. பதினாலு எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, எப்படி எனில் அப்படின்னு சொல்றார். இதுல உங்களுக்கு எது புரியுதோ இல்லையோ ஒரு ரெண்டு விஷயங்களை நீங்க கவனிங்க. இந்த ஒரு ரெண்டு விஷயம் சொல்லப்படுது. ஒண்ணு, பதினைந்தாவது வசனத்துல வாசிக்கிறோம், சட்ட திட்டங்களாகிய நியாயப்பிரமாணத்தை தம்முடைய மாம்சத்தினாலே ஒழித்து. ஆண்டவர்கிட்ட சேர முடியாதபடிக்கு தடை பண்ணி கொண்டிருந்த விஷயங்கள் நிறைய, அதுல நியாயப்பிரமாணமும் ஒண்ணு. இன்றைக்கும் நிறைய பேரை நியாயப்பிரமாணமா மாத்தி நிறைய பேருக்கு தடையை கொடுக்குது. ஆண்டவர்கிட்ட சேர முடியல, ஐயோ நான் ஒழுங்கில்லை, நான் திருவிருந்து எடுக்க தயார் இல்லை, நான் தகுதி இல்லை. அம்மா திருவிருந்து எடுக்கிறதுக்காக தப்பா நான் சொல்லலை, அதுக்காக நிறைய ஆயத்த ஜெபம்லாம் நிறைய நடக்குது, அதை குறித்து தப்பு சொல்லலை, ஜெபிங்க, நல்லதுதான், ஆண்டவரோடு நேரத்தை செலவு பண்றீங்க. ஆனால் வசனம் சொல்லுது, எல்லா சட்ட திட்டங்களை தம்முடைய மாம்சத்தினால ஒழித்தார். ஹல்லேலூயா. அவருடைய மாம்சத்தினால, இந்த வார்த்தை கவனிங்க, அவருடைய மாம்சத்தினால ஒண்ணு. ரெண்டாவது, பதினாறாவது வசனம் சொல்லுது, பகையை சிலுவையினால் கொன்று, மாம்சத்தினால சிலுவையினால, மாம்சத்தினால சிலுவையினால, இது ரெண்டுமே ஆண்டவருடைய ரத்தத்துக்காக தான் இருக்குது. நல்லா கவனிங்க. மாம்சத்தினால சிலுவையினால அப்படின்னு சொல்லும்போது மாம்சம் செய்யற வேலையை, மாம்சம் செஞ்சுதான் அந்த வேலையை அப்படின்னா இல்லை, சிலுவை செஞ்சுதான் அப்படின்னா இல்லை, ரத்தம். ஹல்லேலூயா. புரியுதா நான் உங்களுக்கு சொல்றது? அவருடைய ரத்தம் சிந்தப்பட்டதுனாலதான். அவருடைய மாம்சம் எதுக்கு வேணும் அப்படின்னா, அவர் எதுக்கு இந்த பூமியில மனிதனாய் வரணும்னா அவருடைய ரத்தம் சிந்தப்படணும். எதுக்கு சிலுவையில் அறையப்படணும்னா அவருடைய ரத்தம் சிந்தப்படணும். சிலுவையினாலே ஜெயித்தார் அப்படின்னு சொன்னா அவருடைய ரத்தத்தினாலே ஜெயித்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லா சட்ட திட்டங்களை தடையாய் நின்ற எல்லா தடை சுவர்களை உடைத்தார். எப்படி தெரியுமா? அவர் சிந்தின ரத்தத்தினாலே அவர் உடைத்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கு இதை நினைவு கூறும்படி செய்யுங்கள் என்று ஆண்டவர் சொன்னார். ஜெப சிந்தையோட ஆண்டவருடைய ரத்தத்தை, ஆண்டவருடைய சரீரத்தை நாம் பானம் பண்ணுவோம், போஜனம் பண்ணுவோம். ஆண்டவருடைய கரத்தில் நாம் ஒப்புக்கொடுவோம். அப்படியே ஜெப சிந்தையோடு கூட நாம் ஆண்டவர் சமூகத்தில் காணப்படுவோமாக. நமக்காக சிந்தின ரத்தம், இந்த விலையேற பெற்ற இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் கொண்டு வந்து இருக்கட்டும், அப்படியே கொண்டு வந்து ஜீசஸ், ஹல்லேலூயா. வெள்ளி அல்ல பொன்னும் அல்ல, விலையாக சிலுவையில் நீர் கொடுத்தீ. வெள்ளி அல்ல பொன்னும் அல்ல, விலையாக சிலுவையில் நீர் கொடுத்தீ. விலையேறிய இரத்தம் எனக்காய்ந்து சொந்தமாக என்னை கொண்டீ, சொந்தமாக என்னை கொண்டீ. இரத்தம்
இயேசு இரத்தம்
Amen, Jesus.
அழுக்கையும் கழுவுமே. இரத்தம் எல்லா அவயவம் யாவையும் சுத்தம் செய்யும்.
ஆதி காலத்தில்
வியாதியாவும் அற்புதமாய் படுத்தியவர்.
ஆதி காலத்தில் வியாதியாவும் அற்புதமாய் சொஸ்தப்படுத்தியவர்.
ஓ ஜீசஸ். எல்லாம் ரட்சியும் ஐயா, ஆத்மநாயக ஏசையா, ஆத்மநாயக ஏசையா.
ஆத்மநாயகா ஏசையா, இரத்தம் இயேசு இரத்தம், எல்லா பாவ அழுக்கையும் கழுவுமே.
மே
இரத்தம் இயேசு இரத்தம், எல்லா அவயவம் யாவையும் சுத்தம்.
வியாதி நேரத்தில், வியாதி நேரத்தில், வியாதி நேரத்தில் பரிகாரி நீரே, பரம ஔஷதம் நீர்தானையா. வியாதி நேரத்தில்
பரிகாரி நீரே, பரம ஔஷதம் நீதானையா.
பிசாசின் பிடியில் விடுதலை உண்டு, மாறாத உம் இரத்த வல்லமையால், மாறாத உம் இரத்த வல்லமையால், இரத்தம் இயேசு இரத்தம்
எல்லா பாவ அழுக்கையும்
கழுவுமே.
இரத்தம் இயேசு இரத்தம், எல்லா அவயவம் யாவையும்
மே ஐந்து காயங்கள் ஆறாக ஓட, ஐந்து காயங்கள் ஆறாக ஓட, இரத்த வெள்ளம் சொரிந்தீரையா.
ஐந்து காயங்கள் ஆறாக ஓட இரத்த வெள்ளம்
சொரிந்தீரையா. பாவியாம் என்னை மன்னியும்
என்றும் இந்த
வேளையிலே,
என்றும் இந்த வேளையிலே இரத்தம் இயேசு
இயேசு ரத்தம், நமக்காக சிந்தப்பட்ட ரத்தம் உங்களை பாவங்கள் நீக்க சுத்திகரிக்க வல்லமை உள்ளது.
உங்களோட வாழக்கூடியது, உங்களை விடுவிக்கக்கூடியது, உங்களை ரட்சிக்கக்கூடியது, உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடியது இயேசு கிறிஸ்துவின் ரத்தம்.
எல்லா அவயவம் யாவையும் சுத்தம் செய்யும்.
கடைசியாக வெள்ளி அல்ல, பொன்னும் அல்ல, வெள்ளி அல்ல, ஓ விலையாக சிலுவையில் நீ கொடுத்தே,
வெள்ளி அல்ல
பொன்னும் அல்ல விலையாக இயேசு நமக்காக சிந்தின ரத்தத்தை நினைத்து, ஓ விலையேறிய ரத்தம் எனக்காய் சொந்தமாக.
சிலுவை என்னை
ஓ இயேசுவே, இயேசுவே, இயேசுவே.
சொந்தமாக என்னை கொண்டீர்.
ஓ
இரத்தம் இயேசு இரத்தம் எல்லா பாவ அழுக்கையும் கழுவுமே. இரத்தம் இயேசு இரத்தம் எல்லா அவயவம் யாவையும் சுத்தம் செய்யும்.
பரிசுத்த பிதாவே, எங்களுக்காக ரத்தம் சிந்தின இயேசுவின் நாமத்தினால உம்முடைய சமூகத்திலே நாங்கள் வருகிறோம். இன்றைக்கு உம்முடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் நாங்கள் அனுபவிக்க உம்மை நோக்கி வந்திருக்கிறோம். இது எங்களால் உண்டானது அல்ல, இது உம்முடைய ஈவு. எங்களுடைய கிரியைகளினால் அல்ல. எல்லா சட்ட திட்டங்களையும் உம்முடைய சரீரத்தினாலே நீர் ஒழித்தீர், உம்முடைய இரத்தத்தினாலே எங்களை சமீபமாக்கினீர் என்கிறதை நம்பி இதை நாங்கள் அனுபவிக்க எங்களுக்கு உதவி செய்யும். எந்த குற்ற மனப்பான்மையும் எங்களை விட்டு நீக்கி உம்முடைய இரத்தம் செய்த மகா பெரிய புண்ணியத்தினாலே இது எனக்கு கிடைக்கிறது என்பதை அறிந்து இதை அனுபவிக்க செய்யும். இதை ஆசீர்வதித்து தாரும். இந்த அப்பம் உம்முடைய சரீரமாக மாறட்டும், இந்த ரசம் உம்முடைய இரத்தமாக மாறட்டும். இதை புசிக்கிற ஒவ்வொருவருக்கும், இதை பானம் பண்ணுகிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஜீவ நீரூற்றாக இது பெருக்கெடுத்து ஓடட்டும். எல்லா வியாதிகளை நீக்கட்டும், எல்லா பிரச்சனைகளை தீர்க்கட்டும். பிசாசின் வல்லமைகள் அகன்று போகும்படியாய் தேவனுடைய வல்லமை இன்றைக்கு வெளிப்படுவதாக உம்முடைய நாமத்தினாலே கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.